தமிழ் மலைவாழ் பழங்குடியினரின் குடியிருப்பு அமைப்பு முறைகள் அந்த பழங்குடி மக்களின் மலை சார்ந்த வாழ்வியலின் சமூக சமய கூறுபாடுகள் குறித்த புரிதலையும் நமக்கு தருகிறது. இந்த பழங்குடி மக்கள் மலைச்சரிவுகளிலும் மலைப்பகுதிகளிலும் இருக்கக்கூடிய படிக்கட்டு போன்ற அடுக்கடுக்கான திட்டுகளிலும் எப்போதும் நீர் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நீரோடைகளின் அருகிலும் தங்களது குடியிருப்புகளை அமைத்துக் கொண்டார்கள் என்ற செய்தியை திராவிட பழங்குடி கலைக்களஞ்சியம் நமக்கு தெரிவிக்கிறது. ஓடும் நீரையே குடிநீராக பயன்படுத்தும் பழங்குடியினர் குடியிருப்பு பகுதியை விட உயரமான இடத்தில் ஓடும் சிற்றாறுகள் மற்றும் ஓடைகளிலிருந்தே நீரெடுத்து பருகுகிறார்கள். ஓடையின் அதிகபட்ச வெள்ளப்பெருக்கின் மட்டத்தை விட உயரமான இடத்தில் குடியிருப்பை அமைப்பதென்பது ஒரு பாதுகாப்பு ஏற்பாடு என்பது வெளிப்படையான ஒன்று. ஆனால் மேல் நீரோடையிலிருந்து மட்டுமே நீரெடுத்து பருகுவதென்பது வசதியானது என்பதோடு வேறு யாரும் புழங்காத நீரை மட்டுமே குடிப்பது என்ற பழக்கத்தை அவர்கள் வைத்திருந்தார்கள் என்பதையும் விளக்குகிறது. திராவிட பழங்குடிகளின் குடியிருப்பு அமைப்பு முறையில் உயர்மலைகளின் மற்றும் ஓங்கிய சிகரங்களின் தாக்கத்தை நம்மால் காண முடிகிறது.